வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் தான் எல்லாருமே விரும்புறோம். அந்த இல்லற வாழ்க்கை சிறக்கிறதுக்கு வர வர சூழ்நிலையில சரியானபடி கையாண்டாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். வீட்டுல லேடிஸ் குழந்தைகளை கவனிக்கிறது, குடும்பத்தை கவனிக்கிறது அவருடைய சிறப்பான கடமை. குழந்தைகளுடைய நல்ல எதிர்காலத்துக்கு அவருடைய பங்கு ரொம்ப அதிகம். வீட்டுல இருக்கிற ஜென்ஸ் சம்பாதிச்சுட்டு வந்து குடும்பத்தை காப்பாத்தணும். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ஓடி ஓடி சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு நிலையில உனக்கு இந்த வேலை, எனக்கு இந்த வேலை, நீ தான் இதை செய்யணும், நான் நான் தான் இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆதிக்கம் செலுத்தினா அந்த குடும்பம் நல்லாவே இருக்காது. ஒருத்தரோட ஒருத்தர் அன்பு செலுத்தி அந்த மனப்பான்மை இருந்தாதான் அந்த குடும்பம் நல்லபடியா இருக்கும். நீயா நானா அப்படிங்கிற போட்டி இல்லாம நீயும் நானும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் மிகச் சிறப்பா அமையும். ஆம் குழந்தைகளே, நம்மகிட்ட இருக்கிற பட்டம், பதவி, பணம், செல்வம், புகழ் எதுவுமே உதவாது. கடைசியில நமக்கு இருக்க போறது நம்ம குடும்பம் மட்டும்தான். வாழ்க்கையில உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க யார் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை துணை மட்டும்தான். நம்ம குழந்தைகளோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும். நம்முடைய வாழ்நாள்ல நல்ல நினைவுகளை தக்க வைக்கணும். செய்வீங்களா சொல்லுங்களா?